அல் கீபத், ஓபதூப ஓபதூப அல் கீபத் பேசுறே, ஓபதூப அவன் விட்ட சீபத்தை பேசி திரியிறே. சுபஹானல்லாஹ். கண்ட ரெண்ட சீபத்தை பேசுறே, கீபத். சுபஹானல்லாஹ். அது இன்றைக்கு நோன்பு காலங்கள் அப்பே விழா கத்த வேணாத்தே அப்பே கட்டிய மேட பெட்டலினோம். சும்மா பேசிக்கொண்டே கச்ச கச்சே கச்ச கச்சே, அந்த காமரில் இந்த காமரையில, அந்த பங்கள இந்த பங்களா, அந்த மரத்தடியில இந்த மரத்தடியில சும்மா இது கொண்டு கச்ச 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 இதுதான் போகுது. அல்லாஹ் பாதுகாக்கும். தக்வாதாரி ஈபத்து பேச மாட்டான். முத்தகீட வாயிலே இந்த ஈபத்து வராது. சுபஹானல்லாஹ். அயஹிப்பு அஹதுக்கும் அய்யகுல லஹ்ம அஹீஹி மைத்தா. மரிச்ச சகோதரியாகி மஸ்யா கானா வகை அல்லாஹ் தஆலா சுத்த குர்ஆனே. குர்ஆன்ல சொல்றான், உங்களுடைய மௌத்தா போன சகோதரன் மாமிசத்தை திங்கிற மாதிரி என்றான். மத்தவனை பத்தி பேசுறேன். இன்னைக்கு எங்களுக்கு புரியாணி திங்கிற மாதிரி பேசாட்டி தூக்கமே வாரல்ல. அப்படி பழகிக்கிறாங்க. இந்த பழக்க தோஷத்தை மாத்தணும். இந்த மாசம் நான் பேச மாட்டேன். எடுங்கோ எடுங்க ஒரு வைராக்கியம். நான் பேச மாட்டேன். தக்குவாதாரி பேசுறல்ல, மத்தவன் சீபத்துல வேலையில் எங்களுக்கு. இறைச்ச திங்கிற மாதிரி இறைச்சியா திண்டிக்கிறான், மெரபன சூப்பி குடிக்கிறான், உலமாக்கட மூளைய திண்டுட்டான், உலமாக்கட மூளையும் திண்டுட்டான். சுபஹானந்தா. அந்த மாதிரி ஈபத்து, அந்த மாதிரி ஈபத்து. சுபஹானந்தா. அல்லாஹ் பாதுகாக்கணும். அது சும்மா ஈபத்தை விளங்குற இல்ல, சும்மா செல்றி. பெண்கள் எல்லாம் அடுப்படியில கிணத்தடியில ஆத்தடியில அந்த எல்லாம் இதான் ஊர்பலாய் கல்லூரி. அல்லாஹ் பாதுகாக்கணும். அப்படியே பழவி ஊடுல ஒரு பொழுதுபோக்கு பேச்சாக போகுது. அது சும்மா தொடங்குறேன். எப்படி தெரியுமா தொடங்குறேன்? இல்ல நான் சும்மா செல்றேன், இல்ல இல்ல நான் சும்மா செல்றேன், இல்ல இல்ல நான் சும்மா செல்றேன், இல்ல நான் சும்மா செல்றேன், இல்ல நான் சும்மா செல்றேன், இல்ல நான் சும்மா செல்றேன், ஓஹே அண்ணா, இல்ல நான் சும்மா செல்றேன், ஈபத்தல்ல நான் சும்மா செல்றேன். அப்படிதான் போகுது, அப்படித்தான் தொடங்குறேன். அல்லாஹ் பாதுகாக்கணும். நோம்பாளிகளோட வாயில இந்த ஈபத்து வராது. அல்லாஹ் பாதுகாக்கணும். நோம்பாளியோட வாயில இந்த பொய்யும் வராது, ஈபத்தும் வராது. ஹதீஸ்ல வார பொய் என்ற வாயிலிருந்து நாத்தம் அடிக்கும் கொண்டு வருது. நாத்தம் அடிக்கும். பொய் என்ற வாயிலிருந்து நாத்தம் அடிக்கும் கொண்டு வருது. துர்வாடை வீசும். இப்ப மோந்து பாத்துறாங்க, இப்ப மோந்து பாத்துறாங்க. இந்த அடிக்கு மச்சான் பாட்டி, இந்த அடிக்கு மச்சான் பாட்டி, அதுல சின்ன பாட்டி, பச்சை பப்பள மச்சான் நூல்.
இப்ப மோந்து பார்க்க வேணாம். இப்ப என்ன டைம் வாரா, உங்கள்ட்ட டைம் வார, எல்லா டைம் வார அந்த வாசம் இங்கே இல்ல, ஆகிரத்துல மறுமையில. பொய்யண்ட நோம்பாளிட வாயிலிருந்து வாசம் வீசும், பொய்யண்ட வாயிலிருந்து நாத்தம் வீசும் என்று வருது. மக்கள் விரண்டு ஓடுவார்கள் அந்த நாத்தத்துக்கு. அங்கத்தான் செல்ற இந்த அருகே பச்ச பப்ப நூல் அங்கத்தான் செல்றி, இங்கே இல்ல. இங்கே நாத்தமடியக்குள்ள ரெண்டடி தள்ளித்தான் பேசுறேன். முகத்தாச்சினக்கி சரியில்லையே பாவமே உள்ள தொடைக்கப்படாது என்று சொல்லி மிச்ச கஷ்டத்தோடு ரெண்டடி தள்ளித்தான் பேசுறேன். அங்க அப்படி இல்ல, மக்கள் விரண்டோடுவார்கள். நரகத்துல தூக்கி போட்டா நரகவாதிகள் அவதிப்படுவார்கள் இவன் நாத்தத்தால. அடே நரகத்துல உழுந்துட்டா அது பரவாயில்ல, உங்களோட நாத்தத்தை தாங்கிறடா எங்களுக்கு, நீங்க என்னடா எங்களோட வந்து உழுந்தீங்க பொய்ய நூல் அப்படி பேசுவார்கள். ஆக பெரிய அவமானம். ஈபத்தும் அப்படித்தான். ஈபத் මලීබා යා රසූලුල්ලාහ්, ඊබත් කියන්නේ මොනවද නබිතුමාගෙන් ඇහුවා. ඊබත් කියන්නේ මොනවද? ඊබත් කියන්නේ මොනවද නබිතුමාණනි? කිව්වා කෙනෙකුට කැමති නැති දෙයක් එයා නැති අතරේ කතා කිරීම. ஒருத்தருக்கு விருப்பம் இல்லாத விஷயத்தை அவர் இல்லாத இடத்துல பேசுறீ. ඉතින් නබිතුමාණනි එයා ළඟ තියෙන එක නෙවෙයි අපි කතා කළේ, නැති එකක් කතා කළේ නෑ නෙවෙයි. அவனுக்கிட்ட இருக்கிறது தான் நாங்க பேசினோம், இல்லாத பேசல. சொன்னாங்க நபி அவர்கள், ඇති දේ කතා කළොත් තමයි ඊබත්, නැති දේ කතා කළා නම් ඊටත් වැඩිය දරුණුයි. ඒක නමීමත් කිව්වා. உள்ளதை பேசுறது தான் ஈபத் என்று, இல்லாத பேசினா நமீமத் என்று சொன்னாங்க. சுபஹானல்லாஹ். சொன்னாங்க அவர்கள். எங்களுக்கெல்லாம் சும்மா அப்படியே சும்மா சர்வ சாதாரணமா கவனமா இருக்கும், மிச்ச நிதானமா போகும். எப்படி சாப்பாடு குடிப்புகள் எங்களை வாய்வால போகாம நாங்க பாதுகாக்கிறோமோ, தின்னாம குடிச்சாம மிச்சம் கவனமா ஈகிறோமோ, சாப்பாட்டை பார்த்து பார்த்து மனசை பொறுத்து கொண்டு ஈகிறோம், கூர்மையான தண்ணியை கண்டு கண்டும் பேசாம ஈகிறோம். அது மாதிரி ஈபத்தை கவனமா ஈகணும், பொய்ய கவனமா ஈகணும். கூலரை கண்டாலும் கூழ் தண்ணியை கண்டாலும் பொறுமையோட ஈகிறோம், நான் பொறுமையோட ஈகிறோம் நோம்பில. இது மாதிரி ஈபத்தை கவனமா ஈகணும், பொறுமையா போகணும், கட்டுப்படுத்தணும். மிச்சம் ஏலாண்டவான் බෑ කියන්න එපා. මීට ඉස්සෙල්ලා කාලා තිබුණා නම් මම සමා කරන්නම්. ගණින් පුහුණුව ගණින් පුහුණුව ගණින් එඩ පයිචි. අත අල්ලාහ් තාලා சொல்றான் பயிற்சி எடு. පුහු කරගන්න එපා, පුහුණුව ගණින්. සහාබා දෙන්නෙක් ආව නබිතුමාගේ සමූහයට. නබිතුමා කිව්වා මෙහෙනෝ ගිල දත් ටික සුද්ධ කරගන්නවා, හලෝ මස් කෑලි පැටලලා තියෙනවා. නබිතුමාණනි අපි දවස් ගාණක් බඩගින්නේ, අපි කොහෙද මස් කෑවේ?
අහවල් එක්කෙනාගේ මස් පැටලලා තියෙනවා තම්සලා දිවේ. අහවල් එක්කෙනාගේ මස්. இன்னாருடைய இறைச்சி உங்களோட நாக்குல மாட்டிக்கின் வாயில போங்க, மன்னிப்பு கேட்டுக்கோங்கன்னு சொன்னாங்க. சுபஹானல்லாஹ். இன்னைக்கு நாங்க எத்தனை பேருடு ஆட்டிறைச்சி மாட்டிறைச்சி திண்டா மட்டுமா நோம்பு முறியும்? மனுஷரச்சி திண்டா நோம்பு முறியுது இல்லையா? මිනි මස් කන කට්ටිය කීයක්ද අපේ? මොකද්ද අපේ නෝඹේ තත්ත්වේ? නිකන් රඟපෑමක් විතරයි නේද? පදමක් වෙන්නේ නැහැ නේද? அம்மன்ல இன்பம் காணேல எங்களுக்கு, பாவத்திலும் தப்பி நடக்கல எங்களுக்கு, அந்த பக்குவம் எங்களுக்கு வாரல்லே. எடுங்க பயிற்சி, எடுங்க பயிற்சி, எடுங்க எடுங்க பயிற்சி. ஏலாண்டவான் ஈபத்தொட்டுருங்க. மூணாவது என்ன மூணாவது? என்ன மூணாவது? சுபஹானல்லாஹ். எங்க இருக்கிறீங்க? කොහෙද ඉන්නේ? எங்க போகிறீங்க? என்ன மூணாவது? அல்லாஹ் அக்பர். உள்ள உடம்பு இங்க, உள்ளம் வேற எங்கேயாலுமா? என்ன மூணாவதுன்னு கேட்கிறேன். කොහෙද ඉන්නේ ඕගොල්ලන්? කොහෙටවලද? என்ன மூணாவது? எங்க வைக்கிறீங்க? அட யூஸ்லெஸ்ஸா. தொண்டை தண்ணி வத்தங்காட்டி நாங்க கத்தின சும்மா அநியாயமா? பயான ஒரு பொழுதுபோக்கா போயிருச்சு. විනෝදාංශය මොනවාද? මගේ විනෝදාංශය පත්තර බැලීම, රූපවාහිනිය බැලීම, බයන් ඇසීම. හා බයන් ඇසීම විනෝදාංශයක්. ඒක විනෝදාංශය වෙලාද? ඒක විනෝදාංශයක් වෙලා. ඒක විනෝදා பொழுதுபோக்கு. பொழுதுபோக்கு. இப்படி இது கேட்கறதல்ல. ஆடியோல, வீடியோல, சிடில, கீடில இன்னைக்கு பயான் ஒலிக்கே அதெல்லாம் பொழுதுபோக்கா போயிருச்சு. அல்ல பொழுதுபோக்கு கேட்கிறான். இப்படி இது கேட்கறது அமல். மீட்டர் ஓடிக்கொண்டே இருக்கும், மீட்டர் ஓடிக்கொண்டே இருக்கும். அவர்கள் எங்கட கிரீன் மீட்டர் ஓடிக்கொண்டே இருக்கும். எப்ப இந்த கேட்டுக்கு வெளியே போவீங்களோ ரெட் மீட்டர் ஓட தொடங்கும். ரெட் மீட்டர், ரெட் மீட்டர் வேலை செய்யும். சங்கையானவர்கள், இப்ப என்னத்துல மூணாவது என்றும் என்னத்துல மூணாவது? யாரு சரி ஒருத்தர் சொல்லுங்க. මොකද්ද? නෝම්බිය බිඳෙන ක්‍රියාවන් පහෙන් செல்லோணுமையா. அப்பத்தான் எங்களுக்கு விளங்குது, அப்பத்தான் எங்களுக்கு முச்சாம் மாறி. නෝම්බිය බිඳෙන ක්‍රියාවන් පහෙන් තුන්වෙනි එක. පළවෙනි එක කිලිබ බොරු කීම, දෙවෙනි එක ගීබත්, තුන්වෙනි එක නමීම.